எளிய முறையிலும் வரலட்சுமி அலங்காரம் செய்து அம்மனை வழிபட்டு அருள் பெறுக. வரலட்சுமி அம்மனோட அனுகிரகம் பற்றி கதை கதையாக கேட்டேன், எனக்கு அருள் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு கிடைக்க அம்மனை வழிபட்டு அருள் பெறுக. மொதல் கொஸ்டின், வழிபட்டதால் எனக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு கேட்டால் குறைவில்லாத வளம். உடனே லட்ச லட்சமாக கிடைக்கணும்னு நினைக்காதீங்க. நம்ம சொல்லுல இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு அம்மன் கொடுப்பா. நானும் பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறேன், நீங்களும் பெற விரும்புகிறேன். நீங்கள் வம்சாவளியாக சாமி கும்பிட்றீங்களான்னு கேட்டால் இல்லை, லாஸ்ட்டு 11 வருஷமாக தான் நல்ல பலன் கிடச்சிருக்கு. நீங்களும் அம்மனை வணங்கி அருள் பெறுங்கள். இதில் உங்களுக்கு நான் ஒரு 3 டிப்ஸ் சொல்கிறேன். அம்மனுக்கு வச்ச செம்பு பாத்திரம் ஒரு வருஷம் ஆனால் கருப்பு கருப்பு புள்ளியாக வந்துடும். அதை சரி பண்ணதுக்கு எலுமிச்சப்பழம், சபீனா, கோலப்பொடி வச்சு தேய்ச்சிங்கன்னா இதில் தெரிகிற மாதிரி பளபளன்னு வந்துடும். தாம்பளத்தில் நம்ம கொடுக்குற தட்டில் வளையலை வந்து உடஞ்சிருக்கான்னு செக் பண்ணுங்க. அது நீங்கள் வளையல் ஒரு பண்டலாக வாங்கின உடனே நீங்கள் வந்து அதை செக் பண்ணிவிட்டு அதில் உடையாத வளையலாக பார்த்து எல்லாத்துக்கும் கொடுங்க. நம்ம கடையில் வாங்குகிற குங்குமமும் மஞ்சளும் நம்ம சரியாக செக் பண்ணாமையே அவங்களுக்கு கொடுக்க சான்ஸ் இருக்குது. ஆனால் அந்த இதில் வண்டு இருக்கவும் சான்ஸ் இருக்குது. அதனால் ஒரு இது நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்து அதில் வண்டு எது இருந்துச்சுன்னா அது வேணாம், நீங்கள் அதை கொடுக்காதீங்க. நல்லதாக பார்த்து கொஞ்சம் குவாலிட்டி கூடனாலும் நல்லதாக கொடுக்குறது நமக்கும் சிறந்தது, அவங்களுக்கும் மன திருப்தியோடு இருக்கும். குட்டி பிள்ளைகளுக்கும் சேர்த்து வளையல் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பிள்ளைகள் கேட்குறப்போ இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு ஒரு 2 வளையலாக அவங்க கையில் கொடுக்குறது அந்த அம்மனே வந்து வாங்கின மாதிரி மனசில் திருப்தியாக இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு 3 பேருக்கு ஒரு குட்டி குட்டி வளையலாக இருந்தாலும் நீங்கள் வாங்கி வைக்கிறது ரொம்ப சிறந்தது. நீங்கள் முதல்ல ஆரம்பிக்க போகிறீங்கன்னா எதையுமே தாம் தூம்னு பண்ணாமல் முதல்ல நீங்கள் சிம்பிளாக ஆரம்பித்து அதை நல்லபடியாக முடிங்க. அடுத்த வருஷம் நீங்கள் இந்த வருஷம் செஞ்சதை விட அடுத்த வருஷம் அதிகமாக நல்லாவே பண்ணுற அளவு அந்த அம்மன் உங்களுக்கு அருள் புரிவா. அம்மனை நீங்கள் வீட்டுக்குள்ளே அழைக்கும் போது உங்கள் குலதெய்வத்தோட உத்தரவும் பிள்ளையாரோட அனுகிரகமும் இருந்தால் அந்த பூஜை ஆரம்பிச்சுலேருந்து முடிகிற வரை அந்த கடவுள்கிட்ட நீங்கள் நான் நல்லபடியாக முடியணும், எனக்கு நீ காத்தரணும், இந்த சாமியை நான் கொண்டு வந்து உள்ளே வைக்கிறேன், அந்த அம்மனே வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உட்காரணும் வேண்டிட்டு அம்மனை அழைச்சி கொண்டு வந்து வைங்க. அந்த அம்மன் கண்டிப்பாக நம்ம குலதெய்வத்தோடையும் பிள்ளையாரோட துணையோடும் நல்லபடியாக முடிக்கிறதுக்கு நம்மளுக்கு அருள் புரிவா. சாமியை அழைக்கும் போதும் ஆராத்தியும் சாமியை எடுத்து வைக்கும் போதும் ஆராத்தியும் ரொம்ப முக்கியம். வந்தவங்க கண்ணு படுதோ இல்லையோ, நம்ம கண்ணே சாமிக்கு பட்டுரும். அந்தளவுக்கு அம்சமாக வந்து அமையும். அது நானும் உணர்ந்திருக்கேன், நீங்களும் பார்த்துட்டு நீங்கள் உணர்ந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
முத முத சாமி கும்பிடும்போது ஒரு புக்கு வாங்கினேன், வரலட்சுமி புக்கு. அதில் உள்ள கதையை வாசிக்கணும்னு சொன்னாங்க. நானும் சரின்னு வாசித்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கதையை வாசிக்கும் போது கதை ரொம்ப நீளமாக இருந்துச்சு. ஐயோ இவ்வளோ நீளமாக இருக்கே அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் தவறாமல் அந்த கதையை நான் வாசித்துட்ருக்கேன். அந்த கதை வாசிக்கும் போது ஏதாவது ஒரு 2 பேராக நம்ம கூட இருப்பாங்க. அந்த கதையை நான் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறேன், கேளுங்க.